உலகமெங்கிலும் வாழும் Roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க சந்திப்போம். சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம் Roja tv நேயர்களும் கொரோனா கொரியர்ஸ்லையும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்கிறார் பாப்போம்.
சார் சார் இப்போ சனி குரு வக்கரம் ஆயிடுச்சு, சனியும் புதனும் சேரப்போகுது.
ம் ஆமாம்,
இதனால உலகத்துக்கு வந்து எப்படி இருக்கும், தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படி இருக்கும், இந்த ஷேர் மார்க்கெட் தங்கம் வெள்ளிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
குருவோட பார்வை அதுக்கு வழி இருந்ததுனால புதன் போய் அங்கே சேரப்போ உற்பத்தியை பெருக்குவான். ஸோ உற்பத்தி வழி வந்து நல்லாவும் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் ராகு சரி கிடையாது. ராகு பல விதமான வழிகளை போராட்டத்தை கொடுப்பான். எல்லாருக்குமே ஒரு போராட்டமாக தான் இருக்கும். தொழிலில் வந்து பெருசாக இருக்காது, தொழில் ஸ்லோவாகும். நிறைய பேருக்கு நிறைய பணங்கள் வர வேண்டியது வராமல் இருக்கும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்கெல்லாம் கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பாங்க. ஆனால் அது பிப்ரவரிக்கு அப்புறமா எல்லாருக்குமே நல்லாயிடும்.
ம் சார், இப்போ இந்த கிரக நிலவரப்படி தமிழ்நாட்டு அரசியலில் ஸ்டாலினுக்கு, இபிஎஸ்க்கு, விஜய்க்கு எப்படி இருக்கும் சார்?
இது கூட்டு சேர்ந்தா, அதாவது விஜய் சார் வந்து கூட்டு சேர்ந்தாருன்னா கொஞ்சம் பலம் பெறும். தனிப்பெரும்பான்மையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கூட்டு சேர்ந்தா இன்னும் கொஞ்சம் பலமாகும். அப்படி இல்லைன்னா ஆளுங்கட்சி இன்னும் பலமாக இருக்காங்க. அவங்களோட வழி இன்னும் கொஞ்சம் பலத்தை கூட்டி போகுது. இபிஎஸ் சாருக்கு வந்து இன்னும் மக்கள் நிறைய செய்யக்கூடியது சில வழிகள் இன்னும் நிறைய இருக்குது. அது சொன்னால் தான் மக்களோட வழியில் வரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் குறையும். இருந்தாலும் இவங்க வந்து ஒரு இந்த வாட்டி ரொம்ப ஃபைட் கொடுக்குற அளவுக்கு இருப்பாங்க.
ம்
இன்னும் ரெண்டு கூட்டணி இபிஎஸ் சாருக்கு சேரணும். அது சேர்ந்ததுன்னா இன்னும் பலத்தை பெறும். இப்போ பெரிய கட்சி இவர்கிட்ட பேசியிருக்காங்க விஜய் சார்கிட்ட. அது வந்ததுன்னா அவங்க கூட்டணி ஆயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கிறத பார்க்கலாம். இந்த தடவை ஓட்டு பிரியும், மூணுமே பலமாக இருக்குது. அதனால கொஞ்சம் ஆளுங்கட்சி கூட ரொம்ப எதிர்பார்த்தது இருக்காது. ஸோ சில இடத்துல குறையும், சில இடத்துல இவங்க நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுவது கடைசியில் ஒரு கூட்டோட வழியில தான் இது வரப்போகுது. இருந்தாலும் சொல்ல போகிறேன், வெயிட் பண்ணுங்க.
ம் சார், இப்போ வந்து நீரிழிவு நோய் டைப் டூ, சர்க்கரை நோய் டைப் டூக்கு வந்து உலகத்திலேயே வந்து அதிகமாக இருக்கிறவங்க இந்தியாவில் ரெண்டாவது இடம்.
ம்
இந்த நோய்க்கு வந்து இப்போ மருந்து இந்தியாவில் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க சார். இது எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
எந்த பிரச்சனை, எந்த ஒரு குழப்பம் கிடையாது. ஆனால் இது வந்து நல்லது. இப்போ வரக்கூடிய மருந்துகள் கொஞ்சம் வலு இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நீரிழிவு நோய்க்கு மெயினாக நம்ம எக்ஸசைஸ், இந்த மருந்து எடுத்துக்கணும். ஒரு சைடு ஒரு சைடு வந்து எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் வந்து மெயினாக பண்ண பண்ண டெய்லி அந்த எக்ஸசைஸ் பாடியில் இருக்கணும். அது டெய்லி இருந்ததுன்னா வாரத்தில் அஞ்சு நாள் இல்லை ஆறு நாள் இருந்ததுன்னா அந்த சுகரோட கண்ட்ரோல் வந்துடும்.
ம்
சுகருக்கு வந்து மருந்து வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் தான் பண்ணுமே தவிர சுகர் வந்துட்டா சுகரை வந்து முழுமையாக தீர்க்கக்கூடிய மருந்து எதுலேயுமே கிடையாது.
ம்
வந்திருக்க மருந்துகள்லாம் கண்ட்ரோல் தான். எல்லா மருந்துமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலைமை தான் இருக்கும்.
ம் சார், வந்து ஒரு கட்சியினுடைய உள்கட்சி தகராறு ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. அவங்களுடைய அப்பா மகனுக்குள்ள பெரிய தகராறு போயிட்டுருக்கு. அந்த கட்சியினுடைய தகராறு முடிஞ்சு அந்த கட்சியின் நிலவரம் எப்படி இருக்கும் எதிர் தேர்தலில் அப்படின்னு சொல்லுங்க.
ஓரளவுக்கு தான் வலு கிடையாது. ஆனால் அது சேர்றதை பொறுத்து தான். அதை போய் யார் கூட கூட்டணிக்கு சேர்றதோ அதை பொறுத்து வலுவும்.
உட்கட்சி சண்டையிலேயே அவங்க பெரிய அடிதடி போகிறாங்க.
பிப்ரவரிக்குள்ள ஒரு முடிவு வந்துடும்.
ம் இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பனி மூட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் மற்ற இடங்கள்லையும் ரொம்ப அதிகமாக இருக்குது.
அதுவுமே
நிறைய பேரை வந்து இந்த சளி, இருமல், காஃபு இதில் வந்து பாதிச்சிட்ருக்கு.
காப்ஸ்
இந்த பனி மூட்டம் இன்னமும் அதிகமாகுமா இல்லை இது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த தடவை அதிகமாக தான் இருக்கும். அது இல்லாமல் ஜனவரி இருபதாம் தேதி வரைக்குமே ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்
ஸோ மக்கள் வந்து உணவு, கரெக்டான உணவு, அதுக்கான சூப் ஐட்டங்கள், வெஜிடபிள் சூப் நல்லா கொதிக்கிறது, ஹாட் வாட்டர் இதெல்லாம் குடிச்சுன்னே வரணும். மெயினாக இந்த நிலவேம்பு கொஞ்சம் சாப்பிட்றது எதிர்ப்பு தன்மை கிடைக்கும். ரெண்டாவது அந்த கொய்யா இலை அதை கொதிக்க வைக்கிறது, பப்பையா இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
ம் சார், இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் காங்கிரஸ் கட்சி வந்து விஜயோடையும் பேசிகிட்டு இருக்கு.
ம்
ஏற்கனவே அது திமுகவோட கூட்டணியில் இருக்குது. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் விஜய் கட்சியோட அவங்க பேசிகிட்டு இருக்கிறதால இந்த திமுக கட்சியோட அவங்க கூட்டணி தொடருமா இல்லை விஜய் கட்சிக்கு போவாங்களா என்ன அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
காங்கிரஸ் வந்து போகாது. காங்கிரஸோட வந்து பேச்சுவார்த்தைகள் சில பேச்செல்லாம் இருக்கலாமே தவிர காங்கிரஸ் தி திமுக விட்டு போகாது. அதுக்கான வழிமுறை இருக்கும். இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் சீட்டு கேட்கலாம், அந்த நிலைமை இருக்குது.
Okay sir. Sir, இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க.
அதாவது காலநிலைகள் மாறப்போகுது. அது இல்லாமல் இந்த பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்க்காத பனியை பார்ப்பாங்க. ஆனால் அந்த பனியில் நடுப்புறம் வெப்பத்தையும் பார்ப்பாங்க. அந்த கண்ட்ரியில் சடனாக ஒரு வெப்பமும் வரும், அதே நேரத்தில் மழையும் வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு இதுக்கு வரக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் சென்னையில் கொஞ்சம் பயமுறுத்துறாங்க, திரும்ப மழை வருமா இல்லையான்னு. இருபத்தி மூணாம் தேதி எதுனா வரலாம். அப்படி வரலன்னா எதுவும் வராது, எதிர்பார்க்க வேணாம். புரியுது.
தங்கவள்ளி பதினாலு இருபத்தி ரெண்டில் கொஞ்சம் குறைஞ்சி திரும்ப ஏறும், அதுக்கான வழி இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் அதுக்கப்புறம் ம மிக அளவில் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு இடத்துல சுனாமியோட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் முக்கியமாக நம்ம இந்தோனேஷியாவில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்தியா பெருங்கடல், அது இல்லாமல் நமக்கு கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் ஏற்கனவே வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி அலைகள் அதிகமாக, இப்போ அலைகள் அதிகமாக வரும். ஆனால் எப்படி பார்த்தாலும் ஒரு இடத்துல கரையோரமாக கண்டிப்பாக வந்து தண்ணி வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இங்கே இல்லை, இந்தோனேஷியா இல்லைன்னா அதர் கண்ட்ரின்னு. ஒன்று எர்த்குயிக் வரப்போகுது. இந்தியாவில் எர்த்குயிக் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் சின்னதாக ஷேக் தெரியலாம் தமிழ்நாட்டில் கூட. ஆனால் நார்த் நார்த்தில் மிகப்பெரிய ஷேக் இருக்குது. அந்த ஷேக் வந்தால மக்கள் கொஞ்சம் பீதியாகி அதோட ஷேக் ஒரு முஸ்லீம் கண்ட்ரி, இன்னொன்னோட யூரோப்பியன் இல்லைன்னா இன்னொன்னோட ஒயிட் கண்ட்ரி, அந்த இடத்துல போய் இதை அடிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறத பார்க்க போகிறோம். இன்னொன்று ஒரு ஃப்ளைட் ஒரு பிரச்சனையாக போகுது. எதிர்பார்க்காத குழப்பத்தை. ஆனால் எல்லா பயணிகளும் தப்பிச்சிருவாங்க. சென்னையில் ஒரு சின்ன கடலோரத்தில் சின்ன பிரச்சனை இருக்குது. ஒரு முக்கிய மந்திரி ஒரு பெரிய பிரச்சனையாக போகிறாரு. ரொம்ப குழப்பம் ஏற்பட போகுது. சூரிய குடும்பத்தில் உன்னோட அந்த வால் வால் நட்சத்திரத்தோட ஒளி அதிகமாகும். இது நிலவை நோக்கி போய் கிட்ட ஒரு பிரச்சனையாகக்கூடிய நிலைமையை பார்க்க போகிறோம். ரெண்டு வால் நட்சத்திரம் பிரியும், அதையும் பார்க்க போகிறாங்க. முக்கிய பிரச்சனைகள் அமெரிக்காவிலேருந்து உருவாக போகுது. திரும்பிய ட்ரம்ப் ட்ரம்ப்னால் நமக்கு இன்னும் பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சண்டை நிறுத்துகிற மாதிரி இருந்தாலும் இன்னொரு முஸ்லீம் கண்ட்ரியில் ஒரு பிரச்சனை ஆகிடும், அவங்க சண்டை போட போகிறாங்க. சீனா ஒரு வலிமையான வழியை உலகத்துக்கு காட்ட போகிறான், அந்த நிலைமையும் பார்க்க போகிறோம். இன்னும் டாலர் மதிப்பு இன்னும் கூட போகுது, மிக அளவில் ஏறிட போகுது டாலர் மதிப்பு. அது இல்லாமல் உங்களுக்கு பணம் வீக்கம் நமக்கு வந்துருச்சு. So December, January, February, March ரொம்ப பண வீக்கங்கள், டாலரோட மதிப்பு சொல்ல முடியாத அளவுக்கு போயிடும். தங்கம் ஒரு இடத்துல ஏறி கொஞ்சம் நிற்கும், இருந்தாலும் கொள்ளளவு குறையுது, அதனால இன்னும் டிமாண்ட் தான் ஆகும். ஜப்பான் எர்த்குயிக் வந்துருக்கு, திரும்ப வரப்போகுது. இன்னும் ஒரு பெரிய எர்த்குயிக் அங்கே காத்திருக்கு. அப்படி வந்தால் ஒரு பெரிய பில்டிங் ஷேக் ஆகி உடையிறதே நம்ம பார்க்க போகிறோம். இது தொடர்ந்து ரெண்டு கண்ட்ரி, ஒன்று அங்கேயே வரும், இன்னொன்று ஒரு கண்ட்ரிலையும் ஏற்படும். அதே நேரத்தில் பிலிப்பைன்ஸ் அந்த மாதிரியா நெய்பர் கண்ட்ரிலையும் ப்ராப்ளங்கள் வரதை பார்க்க போகிறோம்.
ஒரு பெரிய கோயில் தேவாலயம், அதில் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிறத பார்க்க போகிறோம். எங்கேயோ சென்னையில் இல்லை ஒரு இடத்துல வளாகம் ஒன்று பற்றிக்குது, ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஒயிட் கண்ட்ரிஸ், அதாவது யூரோப் அதர் கண்ட்ரியில் எல்லாம் பேசி நல்லா வழி பண்ணி எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு எடுத்துன்னு வருவாங்க. அப்படியே எடுத்துன்னு வந்தாலும் அந்த பிரச்சனைகள் அதிகமாகும். ஒரு பெரிய அதிபருக்கு பிரச்சனை ஆக போகுது. ஒரு முக்கிய நடிகர் அவரும் திரும்ப குழப்பமாயிடுவார், அவருக்கு உடல் பிரச்சனை வரும். ஒரு ரெண்டு மூணு கண்ட்ரியில் விசாவுக்கு சில குழப்பங்கள் ஏற்பட போகுது. எதிர்பார்க்காம இந்தியா இங்கே போகிறதுக்கு சில விசால பிரச்சனைகள் ரெண்டு மூணு கண்ட்ரியில் சடன் சடனாக மாற்றுவாங்க, இன்னும் ரேட்டு உயர்த்திடுவாங்க. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் ஒரு குழப்பம் இடப்போகுது, அதோட நிலையும் பார்க்க போகிறோம். இன்னொன்று ஒரு முக்கிய அரசியல்வாதி இன்னொன்று ஒரு கட்சியில் சேர போகிறார், அது நடக்கிறத பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய நடக்க போகுது, இது அடுத்த வாரம் நான் சொல்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப நன்றி சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். Roja டிவி நாயகர்களும் கொரோனா குடியரசிலும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்லுவார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.